ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கிறோம்னா தமிழ்நாட்டிலே மிகவும் உயரமுள்ள ஒரு karuppasamy சிலை இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் தாங்க இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம். அதாவது தமிழ்நாட்டிலேயே அதிக உயரமுள்ள ஒரே ஒரு karuppasamy சிலை சிலைனா அது வந்து இந்த கோயிலில் தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தோரு அடி உயரமுள்ள ஒரு சிலைங்க. ஸோ நீங்களே பாருங்கள் மக்களே. ஸோ வெயில் நேரமாக இருக்கிறதுனால இப்போ கொஞ்சம் கருப்படிக்குது மக்களே. என்னோடய கேமரா அந்த அளவுக்கு குவாலிட்டி இல்லை. பட் சுற்றி சுற்றி காட்டும்போது நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். இந்த ஒரு கோவில் பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னா கவந்தப்படி டு பெருந்துறை போகிற ரோடு. சரியாக சொல்லப்போனால் கவந்தப்படி டு பெருந்துறை பெத்தாம்பாளையம் போகக்கூடிய ரோட்டில் விராலிமேடு அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குங்க. அந்த ஒரு பகுதியில் தான் இந்த ஒரு கோவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு பழங்காலத்து கோவில்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த ஒரு சிலை பார்த்திங்கன்னா karuppasamy சிலை கிட்டத்தட்ட இருபத்தோரு அடி உயரம் கொண்ட ஒரு karuppasamy சிலைங்க. தமிழ்நாட்டிலே இதான் வந்து அதிக உயரமுள்ள ஒரு சிலை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறை டு கவுந்தப்பாடி போகக்கூடிய ரூட்டில் பார்த்தீங்கன்னா பெத்தாம்பாளையம் ரோட்டில் விராலிமேடு அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குங்க. அந்த ஒரு பகுதியில் தான் இந்த ஒரு கோயில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ இங்கே ஒரு karuppasamy சிலை இருக்குது. karuppasamy சிலைக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா karuppasamy கோயில் இருக்குது. பக்கத்துலேயே வந்து இரண்டு சிலைகள் வச்சுருக்காங்க மக்களே. அதை சுற்றியும் பார்த்தீங்கன்னா சில சின்ன சின்ன சாமிகள்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஒரு கோவிலை பற்றின வரலாறு, இந்த ஒரு கோவிலை பற்றின மற்ற வீடியோஸு, கதைகள், இதை பற்றின வந்து மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வேற ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஃபுல்லாக பதிவிடுறேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு பின்னாடியே பார்த்திங்கன்னா இன்னும் இரண்டு கோயில்கள் இருக்குது. ஸோ ஒன்று பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீ ராமர் அவர்களுடைய கோயில், சாரி நம்ம பரந்தாமன் விஷ்ணு மகாவிஷ்ணு அவர்களுடைய கோயில். இங்கே வந்து நம்மளுடைய ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பர மகாவிஷ்ணு அவருடைய சிலை உள்ளே இருக்குது. உள்ளே வந்து அவரோட மனைவிகள் இரண்டு பேரும் இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, முன்னாடி பார்த்திங்கன்னா கருடன் சிலையும் இருக்குது. ஸோ பக்கத்தில் இன்னொரு ஒரு கோயில் இருக்குது மக்களே. இது ஒரு சின்ன கோயில் இருக்குது. ஸோ இது வந்து விநாயகர் சிலை மக்களே. ஸோ நாம் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா அந்த karuppasamy சிலைக்கு பின்னாடியே வந்து இரண்டு கோயில்கள் இருக்குது மக்களே. இந்த ஒரு ஊர் பார்த்திங்கன்னா ஒரு பச்சை பசுமையான ஒரு ஊர். இப்போ வெயில் காலமாக இருக்குங்காட்டி இப்போ ஃபுல்லாகவே வந்து நிலங்கள் எல்லாமே வறண்டு போயிடுச்சு. ஸோ மழை காலத்தில் வந்தோமா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நெல்லெல்லாம் விதைச்சி சூப்பராக பண்ணி வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கு பச்சை பசேல்னு இருக்குது மக்களே. ஸோ அந்த ஒரு டைம் இந்த வழியாக போகும்போது நான் கண்டிப்பாக இந்த ஒரு இடத்த திரும்பவும் காட்டுறேன்.
ஓகே மக்களே, மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம். இதை பற்றின இந்த கோயில் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸையும் நம்ம அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம். அடுத்த ஒரு வீடியோல போடுற மக்களே.